எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, கோர்ட்டில் லாயர்ஸ் வாதாடுற மாதிரி ஒரு தரமான ஒரு 3 படங்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். இதில் ஃபஸ்ட்டு படம் வந்து வாசி. இந்த படம் வந்து 2022 ரிலீஸ் ஆகிருக்கு. இதுக்கு IMDb rating வந்து 10க்கு 6.3. இது எந்த OTT தளத்தில் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா நெட்ஃப்ளிக்ஸில் அவைலபிளாக இருக்குது. நீங்கள் டவுன்லோட் பண்ணி பார்த்துங்க. இதில் ஒன்லைன் ஸ்டோரி என்ன அப்படின்னா, நம்ம மலையாள ஹீரோ தான் டொவினோ தாமஸு, கீர்த்தி சுரேஷ் இருக்காங்கல்ல, இவங்க ரெண்டு பேருமே படத்தில் வந்து ஒரு வக்கீலாக இருப்பாங்க. ஸ்டார்டிங்கில் வக்கீலாக இருப்பாங்க. அதுக்கப்புறம் அவங்க லவ் பண்ணி அவங்க மேரேஜும் பண்ணிக்குவாங்க. அதுக்கப்புறம் என்ன ஆகும் அப்படின்னா, அந்த ரெண்டு பேருமே வக்கீல் இல்லை, அதனால ஒரே கேஸை ரெண்டு பேருமே எடுப்பாங்க. ஒரே கேஸை ரெண்டு பேருமே எடுத்து வாதாடும் போது அவங்க குடும்ப வாழ்க்கையும் ஒரு சில பிரச்சனைகளை சந்திப்பாங்க. லவ் பண்ணும்போது எப்படி சந்தோஷமாக இருந்தாங்க, அதுக்கப்புறம் கல்யாணத்துக்கு அப்புறம் அவங்க வாழ்க்கையில் நடந்த சில பிரச்சனைகள், பிரிஞ்சு போகிற அளவுக்கு கூட சில பிரச்சனைகள்லாம் நடக்கும். அதனால அதுக்கப்புறம் வந்து என்ன ஆச்சு அப்படின்னா, அவங்க வாழ்க்கையில் வந்து திரும்ப சேர்ந்தாங்களா இல்லையா, அது மாதிரியும் ஸ்டோரி போகும். ஆனால் இதோட படத்தோட கதை என்ன அப்படின்னா, ஒரு பொண்ணை வந்து ரேப் பண்ணி ஏமாற்றிருப்பாங்க. அதாவது எப்படின்னா, அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லிவிட்டு அவன் வந்து ஏமாற்றிருப்பான். பொண்ணை உன்னை வந்து நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரேப் பண்ணி ஏமாற்றினது மாதிரி கதை மூவ் ஆகும். ஆனால் கோர்ட்டில் வந்து வாதாடும் போது ரெண்டு பேர் சைடுமே நியாயமாகவே போகும். கடைசி வரையும் படத்தோட எண்டு வரையுமே இவங்க சொல்கிறதும் சரியாக இருக்கே, இவங்க சொல்கிறதும் சரியாக இருக்கே, அப்போ யார் தப்பு பண்ணியிருப்பாங்க? இப்போ வந்து கடைசியில் வந்து இப்போ வந்து டொவினோ தாமஸ் வின் பண்ணாங்களா, இல்லை கீர்த்தி சுரேஷ் வின் பண்ணாங்களா, இல்லை அந்த பையனா பொண்ணா அப்படிங்கிற மாதிரி தான் கதை மூவ் ஆகும். கடைசி வரை இன்ட்ரெஸ்டிங்காக தான் இருக்கும், நல்லாயிருக்கும் படம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து நெட்ஃப்ளிக்ஸில் அவைலபிளாக இருக்குது. ரெண்டாவது படம் வந்து புது ஆரம்பம்னு சொல்லிட்டு நம்ம சரத்குமார் வரலட்சுமி படம் தான். இந்த படம் வந்து 2021 நாந்தின்னு சொல்லிட்டு மலையாளத்தில் ரிலீஸ் ஆனிச்சு. அதுக்கப்புறம் தான் 2022 தான் நம்ம தமிழில் ரிலீஸ் ஆனிச்சு. இதுக்கு IMDb rating வந்து 7.9 10க்கு. இது வந்து நல்லா தான் இருக்குது. படம் வந்து ஒரு ஒர்த்தான படம் தான். இதில் என்ன ஒன்லைன் ஸ்டோரி அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம ஹீரோ வந்து ஒரு ஐடியில் வேலை பார்க்குற ஒரு ஜாலியான ஆள். ஆனால் அவர் வந்து ஐடியில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கும்போதே அவங்களுக்கு வந்து ஒரு லவ் மேரேஜ் மாதிரி அரேஞ்ச் பண்ணி பார்ப்பாங்க. அப்புறம் பார்த்தா ஃபேமிலியோடு பார்த்த பொண்ணாக தான் அந்த பொண்ணும் இருக்கும். கல்யாணம்லாம் அரேஞ்ச் பண்ணி ரெடி பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஒரு ஃப்ளாட் வாங்கலாம் வந்து காசெல்லாம் ரெடி பண்ணி கொண்டு போய் கொடுக்கும்போது என்ன ஆகும்னா, ஒரு போலீஸ்கார் வந்து நம்ம ஹீரோவை கொலை பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லி அரெஸ்ட் பண்ணி தூக்கி உள்ளே போட்டுருவாரு. ஆனால் பார்த்தோம்னா நம்ம ஹீரோ வந்து அவர் கொலையே பண்ணியிருக்க மாட்டார். ஆனால் அவரை தூக்கி உள்ளே போட்டிருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து யார் கொலை பண்ணால் அவர் வெளியில் வந்தாரா இல்லையா, நம்ம சரத்குமார் வரலட்சுமி தான் அவங்க லாயரு. அவங்க கோர்ட்டில் வாதாடி எப்படி அவங்கள வெளியில் கொண்டு வந்தாங்களா இல்லையா, வந்ததுக்கு அப்புறமும் நம்ம உள்ளே தூக்கி போட்ட ஹீரோ உள்ளே தூக்கி போட்ட போலீஸ்கார் மேலே ஒரு சில கேஸ் போடுவாங்க. அந்த கேஸில் அவங்க திரும்ப வின் பண்ணாங்களா இல்லையா அப்படிங்கிற மாதிரி தான் கதை கொண்டு போவாங்க. படம் வந்து ஒரு தரமான படம் தான், கண்டிப்பாக நல்லாயிருக்கு. இந்த படமும் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கு. நம்ம மூணாவது படம் வந்து சப் ஏக் பந்தா காப்பி ஹே. படம் பேர் வந்து ஹிந்தி படம் அது, அதனால் வந்து சரியாக சொன்னான்னு தெரியல. கண்டிப்பாக சரியாக சொல்லணும்னா மன்னிச்சிக்கோங்க. ஃபஸ்ட்டு அந்த படம் வந்து IMDb rate வந்து இந்த படத்துக்கு வந்து 10க்கு 8, 10க்கு 8. படம் நல்லா தரமாக இருக்குது, ஒரு ஒர்த்தான படம் தான். இதுவும் வந்து ஒரு லாயர் கோர்ட்டில் வாதாடுற மாதிரி அந்த மாதிரி படம் தான். இதில் வந்து ஒன்லைன் ஸ்டோரி அப்படின்னு பார்த்தோம்னா, அதுக்கு முன்னாடி இது எந்த ஓடிடி தளத்தில் இருக்குது அப்படின்னா C5 ஆப்பில் அவைலபிளாக இருக்குது. சப் ஏக் பந்தா காஃபி ஹே இந்த படம் வந்து C5 ஆப்பில் அவைலபிளாக இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த படத்தோட ஒன்லைன் ஸ்டோரி என்னென்னா, ஒரு அப்பா அம்மா ஒரு பொண்ணு 3 பேரும் போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்க வந்திருப்பாங்க. ஆனால் அது யார் மேலே கொடுக்க வந்திருப்பாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு பெரிய பணபலம், அரசியல் பலம், ஆள் பலம் இப்படி இருக்க ஒரு பெரிய ஒரு சாமியார் மேலே வந்து கேஸ் கொடுக்க வந்திருப்பாங்க. அவர் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஆளாக இருப்பார். நம்ம நாட்டிலே வந்து ஒரு பெரிய சாமியார். அவர் எல்லா பிரச்சனையும் சமாளிக்கக்கூடிய அளவுக்கு இருப்பார். அந்த கேஸை வந்து அவங்க போலீஸ் ஸ்டேஷனில் எப்படி எடுத்துக்கிட்டாங்க, அதுக்கப்புறம் வந்து நம்ம ஹீரோ தான் அந்த லாயரு, அந்த கேஸை எப்படி மூவ் பண்ணி கொண்டு போவாங்க, அப்படி கொண்டு போகையில் ஏகப்பட்ட பிரச்சனைகள் வரும். அதெல்லாம் சமாளித்து அந்த அப்பா பொண்ணு அம்மா அவங்க 3 பேர் வந்து கேஸ் கொடுத்தாங்களே, அவங்களுக்கு எப்படி நீதி வாங்கி கொடுத்தாங்களா இல்லையா, அந்த மாதிரி தான் படம் மூவ் ஆகும். படம் ஃபுல் அண்ட் ஃபுல் போர் அடிக்காமல் நீட்டாக போகும். ஒரு தரமான படம், நல்லாயிருக்கு. இது வந்து ஹிந்தி படம், ஆனால் தமிழ் டப்பிங்கில் அவைலபிளாக இருக்குது. இப்போ சொன்ன 3 படமுமே தமிழ் டப்பிங்கில் அவைலபிளாக இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். 3 படமுமே ஒர்த்தாக இருக்குது. அடுத்த படங்களை பற்றி அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே பார்ப்போம். Thank you.